சிங்கப்பூரில் நிறையா யூனிக்கான சிற்பங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம போயிருக்கிற இந்த சிங்கப்பூர் சோல் அப்படின்ற இந்த சிற்பம். இந்த சிற்பம் எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, கலாச்சார நல்லிணக்கம் அண்ட் பல இனத்தவர்கள் வந்து இங்கே ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்காங்க இல்லையா, அதை தான் மீன் பண்ணுது. இதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரோட நேஷ்னல் அண்ட் அஃபிஷியல் லாங்குவேஜஸான மலே, இங்கிலீஷ், தமிழ் அண்ட் சைனீஸ் இதில் உள்ள லெட்டர்ஸ் வச்சு தான் இந்த சிற்பமே வந்து வடிவமைச்சிருக்காங்க. நீங்கள் சிங்கப்பூருக்கு டூரிஸ்டில் வந்திருக்கீங்க, இந்த இடத்த விசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, இன்கேஸ் நீங்கள் கைடு வச்சு எல்லா இடமும் விசிட் பண்ணுறதா இருந்தால் அவங்கள்ட்ட இந்த அட்ரஸை மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லை நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி தான் எல்லா இடத்துக்கும் போகிறீங்க அப்படின்னா, ராஃபிள்ஸ் பிளேஸ் அப்படின்ற அந்த எம்ஆர்டியிலேருந்து எக்ஸிட் இ எடுத்து வந்தீங்கன்னா வெளியில் வந்ததுமே லெஃப்டில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கும். எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இங்கே விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.